யாராவது விஷமருந்தினால் ஸ்ட்ரிக்னின் அல்லது பூச்சிக்கொல்லி போன்றவற்றை குடித்துவிட்டால் உடனே நீங்கள் அவர்களை கரியை சாப்பிடச் செய்யுங்கள் அல்லது அதை தூள் செய்து கரித்தூள் கரைசலை குடிக்கச் செய்யுங்கள். இது வயிற்றில் உள்ள விஷத்தை உறிஞ்சிவிடும். அந்த நபரை காப்பாற்றிவிடலாம். வேளாண்மை விவசாயத்துறையில் பாரம்பரிய முறை மற்றும் புதிய நவீன தொழில்நுட்பங்கள் என்னை மிகவும் உற்சாகப்படுத்துகிறது. இது மிகவும் புதுமையானது. இதை விவசாயத்துறையில் ஆராய்ச்சி செய்வதன் மூலம் பெரும் முயற்சிகளை சேமிக்க முடியும். எடுத்துக்காட்டாக, நாம் குறைந்த முயற்சியில் அதிகமாக உற்பத்தி செய்ய முடியும். நாம் பயோ-கரியை பயன்படுத்தும் போது அது நமது விளைச்சலை இரட்டிப்பாக்குகிறது அல்லது மூன்று மடங்காக அதிகரிக்கிறது. மேலும் பயோ-கரியின் விலை என்ன? டன் ஒன்றுக்கு நான்காயிரம் ரூபாய்க்கு மேல் இல்லை. நெல் உற்பத்தியை இரட்டிப்பாக்கி மூன்று மடங்காக உயர்த்த முடிந்தால் நீங்கள் அடையும் லாபத்தை கற்பனை செய்து பாருங்கள். இந்த பயோ-கரியை ஒருமுறை மட்டுமே நீங்கள் போட வேண்டும். பயோ-கரி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு சிதைவடையாது. அது அப்படியே இருக்கும். அதன் உள் செல்லக அமைப்பில் பொருட்களை உறிஞ்சி வைத்திருக்கும். அது சிதைவதில்லை. உண்மையில் இது மேலும் சிதையும் போது மேற்பரப்பளவு மட்டுமே அதிகரிக்கிறது. ஒரு துகள் உடைந்தால் என்ன நிகழும்? மொத்த மேற்பரப்பளவு மட்டுமே அதிகரிக்கும். எனவே அது எவ்வளவு அதிகமாக உடைகிறதோ அவ்வளவு அதிகமான மேற்பரப்பளவு இருக்கும். அதனால் அதன் கட்டமைப்பினுள் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சும் திறன் அதிகமாகும். பெரும்பாலான ஆர்ஓ வடிகட்டிகள் தண்ணீரை சுத்திகரிக்க கரியை எவ்வாறு பயன்படுத்துகின்றன என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த கரியின் இயல்பு என்ன? அது நல்லது, கெட்டது என அனைத்தையும் உறிஞ்சிக் கொள்கிறது. யாராவது விஷமருந்தினால் ஸ்ட்ரிக்னின் அல்லது பூச்சிக்கொல்லி போன்றவற்றை குடித்துவிட்டால் உடனே நீங்கள் அவர்களை கரியை சாப்பிடச் செய்யுங்கள் அல்லது அதை தூள் செய்து கரித்தூள் கரைசலை குடிக்கச் செய்யுங்கள். இது வயிற்றில் உள்ள விஷத்தை உறிஞ்சிவிடும். அந்த நபரை காப்பாற்றிவிடலாம். நீங்கள் ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். மற்றொன்று, உங்களுக்கு தெரியும், மங்கி பிராண்ட் கருப்பு பல்பொடி. இது உங்கள் பற்களை நன்றாக சுத்தம் செய்கிறது.
மற்றொரு பயன், நீங்கள் நிறைய பயணம் செய்கிறீர்கள் எனில் நீங்கள் ஒரு கிராமத்திலிருந்து மற்றொரு கிராமத்திற்கு செல்லும் வழியில் உங்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். என்ன நடக்கும்? ஒரு ரொட்டி அல்லது சப்பாத்தியை எடுத்து சிறிது எரித்து அதிலிருந்து கறி செய்து சாப்பிடுங்கள். இதனால் வயிற்றுப்போக்கு நீங்கும். ஏனெனில் இது அனைத்து நச்சுக்களையும் உறிஞ்சிவிடும். ஆகவே இத்தகைய புதிய கண்டுபிடிப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இங்கே நாங்கள் புதிய விஷயங்களை முயற்சிக்கின்றோம். திசு வளர்ப்பையும் முயற்சித்து வருகிறோம். நாங்கள் ஹைட்ரோபானிக்ஸ் முயற்சி செய்கிறோம். ஊசி மூலம் செலுத்தும் நேரடி வேர் பாசனத்தை நாங்கள் முயற்சிக்கிறோம். ஏரோபோனிக்ஸ், ஹைட்ரோபோனிக்ஸ், அக்வாபோனிக்ஸ் ஆகியவற்றையும் நாங்கள் முயற்சித்து வருகிறோம். எங்கள் ஆசிரமத்தில் பல விஷயங்கள் நடந்து வருகின்றன. ஆனால் மிக முக்கியமாக நாம் வழங்கும் சுற்றுச்சூழல்தான் தாவரங்கள் நன்றாக வளர உதவுகிறது.